அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற புதிய தலைப்பு குரு வளையம் வியாழவட்டம் தரும் ராஜயோகங்கள். இதை பற்றி பார்க்க போகிறோம். 12 ராசிகளில் 4 ராசிகளில் குரு பகவான் இருந்தால் இந்த ராசியில் உள்ளவர்களுக்கு குரு வளையம் உள்ளவர்கள் அல்லது வியாழ வட்டம் உடையவர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். இந்த குரு வளையம் உள்ளவர்கள் சக்தி மிக்கவர்களாகவும் ஏதாவது ஒரு துறையில் முதல் நிலை வகிப்பவராகவும் பணப்புழக்கம் மிகுதியாக உடையவர்களாகவும் உயர்ந்த அந்தஸ்து படைத்தவர்கள், பெரும் பதவிக்கு தகுதி உடையவர்கள், இரக்கம் மிக்கவர்கள், நல்ல மனைவி நல்ல கணவன் பெற்றவர்களாகவும் சிறந்த தொழில் அமைப்பு உடையவராகவும் ஆயுள் ஆரோக்கியம் பெற்றவராகவும் திருக்கோயிலில் திருப்பணி செய்பவராகவும் வாகன சொத்து சேர்க்கை உடையவராகவும் இருப்பார்கள் என குறிப்பிடப்படுகிறது. இந்த குரு பகவான் நீங்கள் பிறக்கும் பொழுது ரிஷபராசியில் குரு பகவான் இருக்க பிறந்தவர்கள் தான தர்மங்கள் செய்வதில் மிகவும் அருமையாக இருப்பவர்கள். இவர்கள் தானம் தர்மம் செய்வதில் எந்தவித யோசனைகளும் செய்ய மாட்டார்கள். தன்னை புகழ்ந்து பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் இந்த ரிஷபராசியில் குரு பகவான் இருக்க பிறந்தவர்கள் அள்ளி கொடுத்து விடுவார்கள். ஆனால் அள்ளி கொடுத்தாலும் இவர்களுக்கு வற்றாத செல்வம் வந்து கொண்டே இருக்கும். சிம்ம ராசியில் குரு பகவான் இருக்க பிறந்தவர்கள் இவர்கள் தன்னுடைய செயலில் வெற்றி பெற அள்ளி கொடுப்பவர்கள், தன்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுப்பார்கள். ஆனாலும் இவர்களுக்கும் வற்றாத செல்வங்கள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்தது தனுசு ராசியில் குரு பகவான் இருக்க பிறந்தவர்கள் போதிக்கக்கூடியவர்கள், அறிவுரை கூறுபவர்கள், இவர்கள் வாக்கால் ஜீவனம் செய்யக்கூடியவர்கள். இவங்க பேசினாலே இவங்களை தேடி பணம் நிச்சயமாக வரும். கும்பராசியில் குரு பகவான் இருக்க பிறந்தவர்கள் தொழிலால் வெற்றி பெறக்கூடியவர்கள், யோசித்து செய்யக்கூடியவர்கள். இவர்களுக்கு நித்தம் நித்தம் பணவரவு நிச்சயம் உண்டு. இவர்கள் ஒரு தொழிலில் ஈடுபட்டால் இவர்களை மிஞ்சி யாரும் அந்த தொழில் மேலே செல்ல முடியாது. எல்லோருக்கும் மேலே இவர் தான் நிச்சயமாக தொழில் வெற்றி அடைபவர்கள். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்கணும் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.